பிரசாதம். புதன்கிழமைகளில் விநாயகர் கோவிலில் இனிப்பு தானம் செய்தால் பிள்ளைகள் படிப்பில் முன்னேறுவார்கள். தேங்காய் சாதம், தேங்காய் ஸ்வீட்ஸ், தேங்காய் பால், தேங்காய் பிரிஞ்சி, தேங்காய் சேர்த்து சமைத்த உணவுகளை தானமாக கொடுத்தால் வீட்டில் தங்கம் சேரும். தேங்காய் குருவின் அம்சம். இதற்கு தான் சுப நிகழ்ச்சிகளில் கடைசியாக மஞ்சள் பையில் போட்டு தேங்காயை கொடுக்கும் வழக்கம் உள்ளது. கோவிலில் பால் தானம் தருபவர்கள் அதனோடு ஏலக்காயும் சேர்த்து கொடுங்கள். சுவையும் கூடுதலாக இருக்கும். ஏலக்காய் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த பொருள். ஏலக்காய் சுக்கிரன். நினைத்ததெல்லாம் நடக்கும் குல்தெய்வ வழிபாடு. குலதெய்வ கோவிலுக்கு போகும் போது வெல்லம் வாங்கி கொண்டு செல்லுங்கள். வீட்டில் இருந்து தான் வெல்லம் கொண்டு செல்ல வேண்டும். குலதெய்வ கோவில் இருக்கும் ஊரில் வெல்லம் வாங்குவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். குலதெய்வ கோவில் செல்ல முடிவெடுத்து விட்டால் முன்கூட்டியே வெல்லத்தை வாங்கி வீட்டில் வைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதை மறந்துவிடாதீர்கள். குலதெய்வ கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை உங்கள் கையால் வாங்கி கொடுத்தால் போதும், வீட்டு நல்ல காரியம் காணா நடக்கும். ஆன்மீகத்தில் செய்ய கூடாத தவறுகள். சாமி கும்பிடும் போது தும்மல் வந்தால் கெட்ட சகுனம் ஆகும். டஸ்ட் அலர்ஜி, ஜலதோஷத்தில் வரும் தும்மல் இதெல்லாம் கணக்கில் வராது. சாமி கும்பிடும் போது நாம் பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனையை மட்டும் வேண்டுதல் வைக்க வேண்டும். நாம் நல்லா இருக்க வேண்டும் என்று கேட்கலாம், அதில் தவறு எதுவும் இல்லை. ஆனால் அடுத்தவர்கள் கெட்டுப்போக வேண்டும், நல்லா இருக்க கூடாது என்று மனதில் நினைத்து தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்தால் பலிக்காது, அது நமக்கே தான் வந்து அமையும். தோஷ பரிகாரங்கள். பித்ரு தோஷம் உள்ளவர்கள் மீன்களுக்கு இரையாக பொறி போடலாம். நாம் எவ்வளவு பொறிகளை போடுகிறோமோ, எவ்வளவு மீன்கள் அதை உண்கிறதோ அவ்வளவு பாவம் போக்கும். தான தர்மங்கள் எவ்வளவு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மிடம் பித்ரு தோஷம் இருக்காது. கண் திருஷ்டி உள்ளவர்கள் உப்பு சுற்றி போடுடலாம். கற்பூரத்தை எடுத்து தலையைச் சுற்றி வீட்டு வாசலில் ஏற்றலாம். தேங்காயில் கற்பூரம் ஏற்றி திருஷ்டி சுத்தி போடலாம். கண் திருஷ்டிகளால் அதிகம் பாதிக்கப்பட்டிருந்தால் மகா கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம் செய்தால் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். ஆன்மீக குறிப்புகள். வீட்டில் குளவி கூடு கட்டினால் அதை நாம் கலைக்க கூடாது. வீட்டிற்கு புதுவரவு, குழந்தை பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். குளவி கூடு கட்டும் மண்புற்று மண்ணை போன்று புனிதமானது. அதை நெற்றியில் இட்டு கொண்டால் நோய் நொடிகள், கண் திருஷ்டி விலகும். பண கஷ்டம் தீர தினமும் வீட்டில் பசும் கோமியம் தெளித்து வர தரித்திரம் விலகி ஐஸ்வர்யம் பெருகும். பணக்கஷ்டம் உள்ளவர்கள் தோலில் ஆன செருப்புகள், ஹேண்ட்பேக், மணி பர்ஸ் உபயோகத்தை தவிர்க்கலாம்.